அண்ணே, ஏன் எங்களை விட்டுட்டு போன? நீ இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா? அப்பா பாவம் எந்த அளவுக்கு மாறிட்டாரு தெரியுமா? ஏன் எங்களை விட்டுட்டு போன? உங்களை தேடாத இடம் இல்ல தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷன்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இங்க வந்து நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதுவும் டிரைவர் வேலை, நம்மள்ட்ட இல்லாத காரானே. எங்களை விட்டுட்டு எங்கேயும் போகாதனே. ஒரு போன் கூட அடிச்சு என்கிட்ட என்னன்னே உனக்கு கோவம், ஒரு போன் கூட அடிச்சு என்ன செய்யன்னு கேட்கல நீ. எத்தனை நாள் ஆகுது? அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு தெரியுமா? அப்பா பத்து நாள் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து பொழைப்பார பொழைக்க மாட்டாருன்னு ஆயிடுச்சு தெரியுமா?
திவ்யா அழாத திவ்யா, அங்க என்ன சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் நான் ஃபோன் பண்ணல. அழாத திவ்யா.
அக்கா, நீங்களா? நீங்களா எங்க கூட விளையாடுறீங்க? என்னத்தா இப்படி பண்ணிட்டீங்களே? கூட இருந்துட்டு நான் தானே ஒரு வார்த்தை சொல்லலையே நீங்க. உங்களெல்லாம் நாங்க தேடி இந்த ஊருக்கே வந்தோம் தெரியுமா? மாமாக்கு எவ்வளவு தூரம் உடம்பு முடியாம ஆயிட்டு தெரியுமா? இனிமேல் எங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லு. சொல்லுனே, போக மாட்டேன்னு சொல்லு.
இனி உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், போதுமா? அழாத திவ்யா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு அழாத.
கூட இருந்தது எனக்கு பிடிச்ச சாக்லேட்டு எல்லாம் வாங்கி தந்தில்ல நீ. ஆனா எனக்கு அண்ணன் தெரியாம போச்சேனே நீ. உங்களை விட்டு நீ எங்கேயும் போக மாட்டே. நீ அம்மா சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணுன்னு.
பாவம் சந்தோஷ், திவ்யா ரொம்ப கஷ்டப்பட்டா, எனக்கு முடியாமாயிட்டா. அம்மா ஒரு பக்கம் கோவத்துல இருந்துட்டா, இந்த பிள்ளை அங்கவா இங்கவான்னு ரொம்ப மனசு உடைஞ்சு போச்சு. கவலைப்படாத திவ்யா, அண்ணன் இனி நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான், சரியா? அழாத.
சரிடி, அழாத. உன் அண்ணன்லாம் பார்த்தாச்சுல்ல, பார்த்தாச்சு, நம்ம கூட வர போறான். இனியே அழுக, இனி நம்ம பிள்ளை எங்கேயும் நம்மள விட்டு போக மாட்டான். என்னடா? சரிடா, இப்படி பேசி பேசி நேரத்தை ஓட்டிடாத. டிக்கெட் வேற போட்டாச்சு, ஊருக்கு கிளம்பணும் சாயங்காலம். என் மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? என் மருமக எப்பவுமே பார்க்கணும். கூட்டிட்டு போடா வீட்டுக்கு. அத்தைக்கு என்னாச்சு? மருமகன் சொல்லுவாங்க, நமக்கு தான் அத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் மகனை பார்த்தோன்னா அப்படியே மாறிட்டாங்க. மருமகளை பார்க்க போறாங்களா? அப்ப நான் யாரு? சீக்கிரம் வாடா, பேசிட்டு நேரத்தை ஓட்டிட்டு இருக்காத. சீக்கிரம் மருமகளை பார்த்து ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்பணும். அஞ்சரை மணிக்கு இங்க இருந்து ட்ரெயின்.
அப்பா நான் சொல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க வேணா அம்மாவை கூட்டிட்டு போங்களாம்ப்பா, நான் இங்கே இருக்கேன், எனக்கு இங்க இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு. சத்யாவும் அம்மா பார்த்தா கண்டிப்பா பயப்படுவா. கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் வாரமாப்பா. என்ன சந்தோஷ், இவ்வளவு நேரம் உங்க அம்மாவுக்கு தெரியாம இருந்து சரி நான் போறேன்னு சொன்னேன், இப்பதான் உங்க அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் ஏன் பயப்படணும்? எதுவும் பயப்படாத, என் மருமகளை அவ எதுவும் சொல்ல மாட்டா. பாரு, அவ மனசாரதான் மருமகளைன்னு கூப்பிட்டு வாய் வந்தாப்புல போறா. இதே அப்படியே நீ மெயின்டைன் பண்ணிக்க. என்ன மருமகளை சீக்கிரம் கூப்பிடு, கூப்பிட்டு எல்லாம் பேசி எடுத்து ஒரு முடிவு பார்த்துட்டு சாயங்காலத்தோட கிளம்பி எல்லாரும் ஒன்னா போவண்டா. எதையும் நினைச்சு மனசு போட்டு குழப்பாத. சரிங்கப்பா, நீங்க கார்ல இருங்க, நான் சத்யிட்ட நாங்களாம் வாரோம்னு சொல்லுவோம். திடீர்னு போய் நின்னா அவ ஷாக் ஆயிருவா. சரி சந்தோஷ், மருமகளுக்கு போன போட்டு சொல்லு, என்ன திடீர்னு போய் நின்னாலும் பயந்துருவா பாவம். எல்லாரும் மருமகளை கூப்பிட்டுட்டு பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஜாலியா ட்ரெயின்ல போறோம், சரியா? ஐயோ பயமா இருக்கேன், சத்யாட்ட எப்படி சொல்ல? திடீர்னு சொன்னா பயப்படவும் செய்வா, கண்டிப்பா நம்மள ஏசவும் செய்வா. சத்யாட்ட என்னன்னு சொல்ல? போனை எடு சத்யா சீக்கிரம்.
அக்கா ரொம்ப நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு உள்ள வந்திருக்கீங்க. எப்ப பாரு வெளியே நின்று ஹால்ல இருந்து பேசிட்டு ஓடிடுவீங்க. இன்னைக்குதான் எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. எப்படிக்கா இருக்கு பெட்ரூம்லாம்? நல்லா இருக்கா? சாப்பிட்டு எடுத்துட்டு நீங்க மத்தியானத்துக்கு அப்புறம் தான் போகணும். எதுவும் சொல்லக்கூடாது. அண்ணன் நான் போன் பண்ணி பேசிக்கிட்டேன். ஐயோ இல்ல சத்யா, சும்மா உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போனோம் தானே. சாப்பாடு கீப்பாடுலாம் எதுவும் பண்ணாத. அங்க அத்தை எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்கு. சாப்பிடலேன்னு வையா, அப்புறம் அதுக்கும் ஏதாவது ஏசுவாங்க. வேண்டாமா, கொஞ்சம் பேசிட்டு அப்படி போயிருவானே. வீடு நல்லா இருக்கு என்ன, ரூமா சூப்பரா இருக்கு. நான் வெளியில தான் பாத்திருக்கேன், வீட்டுக்குள்ள வந்ததே இல்ல. அண்ணே ஹால்லாம் பார்த்தேன், பரவாயில்ல, நீட்டா அழகா வச்சிருக்காங்க. பத்தியா, இதுக்கு முன்னாடி இருந்தாங்க ஒரு பெரிய ஃபேமிலி, அப்புறம் தான் அவங்க போயிட்டாங்க. அப்புறம் எல்லாம் மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, பக்கத்து வீட்லயும் அப்படிதான் சொன்னாங்க. அதெல்லாம் இல்ல, ஏதாவது நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும். காஃபியாவது போடுவேன், குடிச்சிட்டு தான் போகணும். எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க உங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் நான் காஃபி எல்லாம் சாப்பிடுவேன்ல. ஐயோ, உன் அன்புக்கு ஒரு அளவே இல்லையா? முத உக்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இருக்கட்டுக்கா, முத காஃபி எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே பேசலாம், சரியா? சொன்னா கேட்க மாட்டே நீ. நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் சொல்லிட்டே இருப்ப. சரி போ, முத காப்பியாவது போட்டு கொண்டு வா, சூடா கொண்டு வரணும், சரியா? ம், காஃபிலாம் நான் சூப்பரா போடுவேன்க்கா. காஃபி டீ எல்லாம் போட்டு பழகிட்டேன் நானே. எனக்கு எங்க வீட்டுல இருக்கிற வர காஃபி போட தெரியும். பாலை சூடு பண்ணி அம்மா வச்சிருக்கோம். டூ போட்டு ஆத்தி குடிச்சிருவேன். டீ எல்லாம் அந்த அளவுக்கு வரவே வராது. சில நேரம் பால் திறந்தே போகும். இப்ப அப்படி இல்லை, டீ எல்லாம் சூப்பரா போடுவேன். அவருக்கு நான் போடக்கூடிய டீனா அவ்வளவு பிடிக்கும். அட, போன் வருது பாரு சத்யா. அவருதான்க்கா. ஆ சொல்லுங்க, என்னங்க என்னன்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க? ராதாக்கா வீட்டுக்கு வந்தாங்க, அதான் அப்படி பேசிட்டே உட்காந்துருக்கோம்.
சத்யா, நான் உன்ட ஒரு விஷயம் பேசியே ஆகணும். ஆனா எப்படி சொல்லேன்னு எனக்கு தெரியல. பயந்துராத. இதெல்லாம் எதாச்சமா நடந்ததுதான்.
உங்களுக்கு வேற வேலை இல்லைங்க, எப்ப பாரு என்னை எதையாவது சொல்லி பயம் காட்டுறதே வேலையா போச்சு. பாருங்கக்கா, இவருக்கு எப்ப பாரு இப்படிதான் போன் போடுவாரு, ஏதாவது சொல்லுவாரு, நான் பயந்துருவேன். அப்புறம் சும்மா சொன்னேன், சுமந்துட்டு சொன்னேன்னு சொல்லுவாரு. விளையாடாதீங்க, சொல்லுங்க.
இல்ல சத்யா, நான் சொல்ல போறது நினைச்சா நீ கண்டிப்பா ஷாக்காக தான் போற.
இங்க பாருங்க சந்தோஷ், விளையாடிட்டு இருக்காங்க. அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் பேச வேண்டியது நிறைய இருக்குது. காஃபி வேற போடணும், விளையாடாத, சொல்லுங்க.
சத்யா, இது எப்பவும் போல இல்ல. நான் விளையாடல, உண்மையாதான் சொல்லுங்க, புரிஞ்சுக்க ப்ளீஸ். அம்மா அப்பா அங்க வந்தாங்க, என்னைய பாத்துட்டாங்க. இப்ப என் கூட தான் நிக்காங்க. இப்ப உன்னைய பார்த்து ஆகணும், ஒத்த கால்ல நிக்காங்க. இப்ப அங்க வர்றதுதான் கார்ல எல்லாரும் ஏறி இருக்காங்க. இப்போ அங்கதான் வர போறோம்.
என்ன சந்தோஷ் விளையாடிட்டு இருக்கீங்க? போய் சொல்லாதீங்க. அதே மாமா உங்களை பாத்துட்டாங்களா?
ஆமா சத்யா, நான் சொல்லேன்னு தப்பா எடுத்துக்காத சத்யா. நான் இங்க சூப்பர்வைசர் வேலை பார்க்கல, நான் இங்க டிரைவர் வேலை தான் பாக்குறேன்.
ஆ, என்ன சொல்றீங்க? சூப்பர்வைசர் தானே சொன்னீங்க. என்ன சந்தோஷ், டிரைவர் வேலையை பாத்தீங்க?
அது விஷயம் இல்ல சத்யா. நான் டிரைவர் வேலை பார்க்கும்போது தான் அஸ்வின் சார் ஏதோ அவங்க ரிலேட்டிவ் வர்றாங்க, ஒரு வாரம் அவங்கள எங்கெல்லாம் போகணுமோ கொண்டு எல்லா ஊரெல்லாம் சுத்தி காமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஆனா ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது எனக்கு பெரிய ஷாக்கு. பார்த்தா அம்மா, அப்பா, ஐசு, திவ்யா எல்லாரும் ஒரே கார்ல. நீ என்னை கேட்டல ஏன் மாஸ்க் கண்ணாடிலாம் இப்போ திடீர்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு. நான் கம்பெனி ரூல்ஸ்னு சொன்ன பத்தியா, இவங்களுக்காக தான் இவ்வளவு நாள் போட்டு நான் கூட தான் இருந்தேன், தெரியாத மாதிரி தான் பாத்துக்கிட்டேன். ஆனா அப்பா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு. அம்மாவும் இன்னைக்கு பாத்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியல சத்யா. அங்க வரணும், நம்மளை கூட்டிட்டு உடனே ஊருக்கு போகணும்னு நிக்காங்க. டிக்கெட் கூட போட்டாச்சு.
என்ன சந்தோஷ், எல்லாம் பக்காவா பிளான் பண்ணி நடத்தின மாதிரி இருக்குது. ஒரு வாரமா அம்மா அப்பா அவங்க கூட இருந்திருக்காங்க, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல. நீ என்னோட பாதி அப்படி இப்படிலாம் சொல்லுவீங்க, என்ன இந்த விஷயம்லாம் ஷேர் பண்ணணும்னு தோணலையா? உங்க வீடு வந்தோன்னா உங்களுக்கு மனசு மாறிட்டு பாத்தீங்களா?
சாரி சத்யா, தப்பா எடுத்துக்காத சத்யா. நான் அவங்க அப்படியே ஒரு வாரம் தானே இருப்பாங்க, அப்படி போயிருவாங்க சொன்னா நீ கண்டிப்பா அதுல டென்ஷன் ஆவ, பயப்படுவ. அதனாலதான் உன்கிட்ட சொல்லலாமா, வேற எந்த காரணமும் இல்ல. அந்த எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்க. நான் நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். நீ ராதாக்காவை கூடவே வச்சுக்க சரியா? இப்போ ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன். வைக்கிட்டா?
என்ன சத்யா, என்ன பிரச்சனை? என்ன உங்க அத்தா மாமா தானே வராங்க, அதுக்கே எவ்வளவு ஷாக் ஆகுற? ஏன் என்னாச்சுமா, என்ன பிரச்சனை சொல்லு சத்யா, சொன்னாதானே தெரியும். அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. ஐயோ தலை சுத்தியே விழுந்துடும் போல இருக்கே. அக்கா எனக்கு டென்ஷனா இருக்குக்கா, என்னை எப்படி எங்கேயும் போயிடாதீங்கக்கா. எங்க அத்தையும் மாமாவும் வராங்க போல, எனக்கு பயமா இருக்குக்கா. நான் இப்படிலாம் அவன் நினைச்சு கூட பார்க்கல. என் கனவு கூட நேற்று வந்துச்சு, அவட்ட சொன்னேன். கோயிலுக்கு கூட போனேன், கடவுளே கனவு பழிச்சிடக்கூடாதுன்னு. இப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அக்கா. நான் உங்கள்கிட்ட இவ்வளவு நாளா ஒரு உண்மையை சொல்லவே இல்லை. சொல்லணும்னு நினைச்சேன், சந்தர்ப்பம் கிடைக்கல. கண்டிப்பா இப்ப சொல்லியே ஆகணும். நீங்க ஷாக் ஆகாதீங்க. சந்தோஷம் நானும் ஒருத்தங்க ஒருத்தங்க ரொம்ப விரும்பணும். எங்க ஊர்ல ஏத்துக்கல, அதான் ஊரை விட்டு வந்துட்டேங்க. அவரு வீட்டுல ரொம்ப வசதியானவரு. அவர் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு தங்கச்சி அவருக்கு, எனக்கு ஒரு தங்கச்சி, நானும். எங்க ஊர்ல எல்லாரும் எங்களை தேடிட்டு இருக்காங்க. நாங்க இங்க வந்து யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு இந்த ஊருக்கு வந்தோம். பார்த்தா பார்த்தா அவங்க அம்மா அப்பாவும் பார்த்துட்டாங்கக்கா. இங்கதான் வந்துட்டு இருக்காங்களாங்க்கா. எனக்கு பயமா இருக்குக்கா, என் கூடயே இருங்கக்கா. என்ன சத்தியா சொல்ற? உண்மையா? ஐயோ உங்க அத்தையும் மாமா பக்கம் வராங்களா? பயமா இருக்கேன், கண்டிப்பா இவங்க பிரச்சனை பண்ணதான் போறாங்க. ஏன் என்கிட்ட இவ்வளவு ஒரு வார்த்தை கூட சொல்லல? என்னோட அக்கா அக்கான்னு சொல்லுவியே, பேருக்கு தான் அக்காவை நினைச்சிட்டியோ? அப்படிலாம் இல்லக்கா, உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். எனக்கு அதுக்குள்ள சந்தர்ப்பம் கிடைக்கல, பயமா வேற இருந்துச்சு. இந்த ஊர்ல யாருக்குமே தெரியாது. நான் சந்தோஷ் பாவம் ரொம்ப வசதியா வளர்ந்தவர். அவரு வீட்டுல ரொம்ப வசதி, காரு, வீடு, அது இதுன்னு அவருக்கு இல்லாத இதே கிடையாது. எனக்காக பாவம் இங்க வந்து ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணாரு. சூப்பர்வைசர்னு என்கிட்ட இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்திருக்காரு. பாவம் அங்க டிரைவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காருக்கா. அவங்களுக்கு எவ்வளவு கார் இருக்கு தெரியுமாக்கா?
சரி சத்யா, அழாத, நீ சொல்றது எனக்கு புரியுது. இப்படிதான் விரும்பி கல்யாணம் பண்ணா இப்படிதான் ஏதாவது கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பிரச்சனை வரதான் செய்யும். நம்ம நினைப்போம் அவங்க கண்ணிலே நம்ம படமாட்டோம், ஏதோ ஒரு ஊர்ல இருப்போம், எப்ப மாதிரிதான் பார்ப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் இல்ல, உலகம் ரொம்ப சின்னது. கண்டிப்பா எப்படியாவது யாருக்கு மூலியமாவது யார் கண்ணிலே நம்ம படதான் போறோம். சரி நீ பயப்படாத, தைரியமா இரு. பொம்பளைங்களுக்கு எப்பவுமே தைரியம் வேணும். இந்த கல்யாணம் பண்ணல இருக்கிற தைரியம் அவங்க அம்மா அப்பாட்ட பேசுறதுக்கு ஏன் இல்ல உனக்கு தைரியம்? தைரியமா இரு சரியா, நான் இருக்கேன் கூட. உங்க அம்மா அப்பாட்ட கூட நீ ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணி பேசலையா? இல்லக்கா, அவர் தான் சொன்னாரு, உங்க அம்மா அப்பாவும் வேண்டாம் எங்க அம்மா அப்பாவும் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆறுதலா இருந்துக்கிடலாம், ஆஹ் நல்ல வேலையில இதாகி நல்ல லைஃப் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் சந்தோஷம் நல்ல அம்மா அப்பாவை பார்த்தோன்னு மனசு மாறிட்டு இருக்கா. என்கிட்ட என்னெல்லாம் சொன்னா தெரியுமா? எங்க அம்மா அப்பா பேச வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேருக்கும் யாரும் கிடையாது அப்படிலாம் சொன்னாரு. இப்போ அவங்க வீட்டுல உள்ளவங்கள பார்த்தோன்னா மனசு மாறிட்டாரு பாத்தீங்களா? அன்னைக்கு கூட பாத்தீங்களே, நம்ம டி எஸ்டேட் போயிருந்தோம்ல, அப்ப ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட அட்ரஸ் கேட்டாங்க தெரியுமா? அதுதான் எங்க மாமியார். நான் அன்னைக்கு பார்த்துதான் குனிஞ்சு பயந்து ஓடி வந்தேன். அப்படியா? ஆமா, அவங்களா உங்க மாமியாரு? ஆமாக்கா, அவங்கதான் மாமியார். எனக்கு பயமா இருக்குக்கா, என்ன செய்ய? நீ வா சத்யா, நான் இருக்கேன் அக்கா, கவலைப்படாத சரியா? இப்படியே இருக்காத. மாமனார் மாமியார் வந்தா அவங்களுக்கு ஏத்தபடி நம்ம நடந்துக்கிட்டா கண்டிப்பா எப்பேற்பட்ட கோபமா இருந்தாலும் தணிஞ்சு போவாங்க சரியா? அவங்களுக்கு இப்ப என்ன தேவை? நல்ல ஒரு மருமக, நல்ல ஒரு பேரம்பேத்தி, அவ்வளவுதான். வசதியானவங்க வேற சொல்லுங்க. வா, முத நல்ல புடவை இருந்தா எடுத்து கட்டு, காஃபியை போடு, வந்த மீதி உள்ளதை பாத்துக்கலாம். பயமா இருக்குக்கா எனக்கு. பயப்படாத சத்யா, எப்பவுமே பெண்களுக்கு கண்டிப்பா தைரியம் இருக்கணும், தைரியமோடு இருக்கணும் சரியா? பயப்படாத, தைரியமா தானே அவர் கல்யாணம் பண்ணணும்னு இந்த ஊருக்கு வந்திருக்க, வீட்டுல எல்லாத்தையும் விட்டுட்டு அதே மாதிரி தைரியமா இரு சரியா? வா, நல்ல புடவை இருந்தா கட்டு, நானே டீ போடுறேன், வரட்டு, நம்ம பேசலாம். பேசி சாதிக்க முடியாத விஷயம் என்ன இருக்கு சொல்லு, பேசுவோம். கண்டிப்பா உங்களை கூட்டு போறதுக்கு வந்திருப்பாங்க. ஐயோ, ராதாக்கா இவ்வளவு நேரம் இருந்துட்டு இப்பதானே வீட்டுக்கு போனாங்க, வந்துட்டாங்க போல இருக்க. வாங்க தே, வாங்க மாமா, வாங்க. நீ
ஆஹ் நல்லா இருக்க மருமகளே, நீ நல்லா இருக்கியா? பாக்கணும் பாக்கணும்னு நினைச்சோம், இன்னைக்குதான் பார்க்க முடிஞ்சது. பத்தியா சந்தோஷம் எங்க கூடயே தான் இருந்திருக்கான். ஆனா எங்க மகன் எங்களுக்கு தெரியாம போச்சு. இன்னைக்குதான் தெரிய சந்தர்ப்பம் வந்துச்சு. இல்ல மாமா அப்புறம் பேசலாம்.
உட்காருங்க அத்தை, உட்காருங்க மைனி. இவ்வளவு அழகான நம்ம அண்ணன் இங்க வந்திருக்கான், பாவம். எப்படி இருந்தாலும் எப்படி ஆக்கி வச்சிருக்கான். இவன் மட்டும் நல்லா மினுக்கிட்டு உட்காந்துருக்கான், மினுக்கிட்டு.
ஐயோ சத்யா முகமே சரியில்லை, நான் என்னமோ கொல்ல போறோம்.
இருங்க அத்தை, காஃபி போட்டு கொண்டு வரேன். ஐயோ காப்பி எதுவும் வேணாம், நாங்க வரும்போது அப்ப சாப்பிட்டுட்டு சந்தோஷத்துக்கு நல்ல ரெண்டு மூணு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு காப்பி சாப்பிட்டு அப்படியே வரோம். கிளம்புனே, இன்னைக்கு எல்லாரும் சாயங்காலம் நம்ம ஊருக்கு கிளம்புவோம். அன்னைக்கு பூ வாங்கின மாதிரி எடு. என்னம்மா அண்ணன் ரொம்ப ஓரா போறேன், பாவம் ஐஸ் எவ்வளவு சங்கடப்படுவா தெரியுமா? வீட்டுக்குள்ள கூட வரல, கார்லயே உட்காந்துருக்கான். கொஞ்சம் அடக்கி வாசிமா. எல்லாம் எங்களுக்கு தெரியும், வாயை முடிட்டு பேசாம இரி. பாருடா, வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, என் மைனிக்கு நான் தான் பூ வச்சு விடுவேன்னு சொல்லுவா. மைனிக்கு வீட்டுல போய் பூ கட்டி நிறைய ஆஸ்தியில வச்சு விடுவோம் கையால சரியா? இப்ப என் மருமகளுக்கு நான் தான் பூ வச்சு விடுவேன். என்னம்மா ரொம்ப ஓரம் போறப்போ. சத்யா திரும்பமா பூ வாங்கிட்டு வந்தோம்.
சரி, பட்டி பிடிக்கலாம் ரெடி பண்ணுங்க, சீக்கிரம் கிளம்பணும்னா. அழகா இருக்கம்மா, பூ வச்சோன்னா மகாலட்சுமியாட்டம் இருக்க. இந்த பொண்ணை யாருக்காவது விட்டு பிரிய மனசு வருமா? அதான் என் மகன் நீங்க கூட்டிட்டு வந்துட்டான் போல. சரி சரி சந்தோஷ், ஆக வேண்டிய வேலையை பாரு. அத்தை ரெண்டு தோசையா சொல்றேன், சாப்பிடுங்களேன். மாவெல்லாம் இருக்குத்த, தோசை சட்னி வச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்களேன். மாமா ரெண்டே ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வரட்டுமா?
அட வேண்டாமா, மீனாட்சி சொன்ன மாதிரி எல்லாரும் ஹோட்டல்ல சாப்பிட்டுதான் இருந்தோம். உனக்கும் வாங்கலாம்னு பார்த்தோம், சந்தோஷம் வேண்டான்ட்டான். சத்யா கொஞ்சம் வாயேன், உன்னை கொஞ்சம் பேசணும். அம்மா பேசிட்டு இருந்தே இப்ப வரேன். இந்த ஹவுஸ் ஓனர் நம்பர்லாம் இருக்கு, ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லணும். வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்கிட்ட போறாங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. பக்கத்து வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிட்டு வரமா. பேசிட்டு இருங்க. சத்யா கொஞ்சம் வா, உன்கிட்ட பேசணும். நல்ல பிள்ளையெல்லாம் தெரியுது பத்தியா, நம்ம பழகாதனால தப்பா நினைச்சுக்கிட்டா. நல்ல பிள்ளை மீனா, நம்ம ஊர்ல கூட்டிட்டு போய் நல்ல பெருசா ரிசப்ஷன் எடுக்கணும். அப்புறம் ஐயர்லாம் கூப்பிட்டு நல்ல நேரத்துல தாலி கட்ட வைக்கணும். நம்ம பிள்ளைல நம்ம கண்ணு தெரியாம அவங்க கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டாங்க, இப்பதான் கிடைச்சிட்டாங்கல்ல. ஊரை கூப்பிட்டு கல்யாணம் ஜாம் ஜாம் நடத்தணும்.
ஆமா, அது ஒண்ணுதான் கேடுப்போம். திவ்யா வாய் வச்சுட்டு பேசாம இருக்கியண்ணே. ரொம்ப நல்லா இருக்கு சந்தோஷ், ரொம்ப நல்லா இருக்கு உங்க டிராமா எல்லாம். ஏற்கனவே நல்லா பிளான் பண்ணிட்டீங்க போல இருக்குது. ஒரு வாரம் பிளான்ல நீங்க பக்காவா பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பக்காவா வீட்டுல தான் ஆளை கூட்டு வந்திருக்கீங்க, அப்படிதானே?
ஐயோ ஏன் சத்யா இப்படிலாம் பேசுற? எந்த பிளானும் இல்ல. நான் உன்கிட்ட சொல்லாததுக்கு காரணமே வேற, நீ பயப்படுவிய அப்படிங்கறத ஒரே காரணத்துக்காக தான் உன்கிட்ட சொல்லல. அது இல்லாம நான் எங்க அம்மா அப்பா கூட இருக்கேன்னு அவங்களுக்கே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். மாஸ்க் எல்லாம் போட்டோம்னா அவங்களுக்கு என்னை கண்டுபிடிக்கவே முடியல. எப்படியும் இன்னைக்கு சாயங்காலம் போயிருவாங்க, அப்படியே அந்த டிராமா கண்டினியூ பண்ணலாம்னு பார்த்தா கடைசி நேரம் அப்பா பார்த்துட்டாரு, அம்மாவும் கையோடி பாத்துட்டாங்க. நான் என்ன செய்ய முடியும் சொல்லு?
நீங்க எது சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன் சந்தோஷ். நீங்க நினைச்சது சாதிச்சிட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம். இந்தா உங்க வீட்டுல எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஊர்ல போய் எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா போது நான் எப்படி பாப்பேன் சொல்லுங்க? அதெல்லாம் யோசிச்சு பாத்தீங்களா நீங்க? இந்த எல்லாமே மறைச்சிருக்கீங்க அப்படிதானே? இது மட்டும் இல்ல, சூப்பர்வைசர்னு சொன்னீங்க, டிரைவர் வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க, அம்மா அப்பா கூட ஒரு வாரம் ஸ்டே பண்ணிருக்கீங்க. இந்தா இப்போ எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டிருக்குன்னு வேற சொல்லுவீங்க. எல்லாம் உங்க சம்மதமே டிக்கெட் போட்டிருப்பாங்க.
என்ன சத்யா பேச்சாலே என்ன கொள்ளாத. நான் நினைச்சது ஒண்ணுங்க, நடக்கிற ஒண்ணு. நான் என்ன சொல்ல, நான் இப்போ எது சொன்னாலும் உனக்கு பொய்யா மட்டும்தான் தெரியும்.
ஆமாங்க ஆமா, நம்பி வந்த பிள்ளைகிட்ட நீ என்னல பாதி நான் உன்ல பாதி, நமக்குள்ள எந்த ஒளி மரமும் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ஆசையா பேசி எடுத்து இப்ப பாத்தீங்களா இவ்வளவு விஷயம் ஒரு வாரம் என்ன மறைச்சிருக்கீங்க. இவ்வளவு நாள் நல்லா தானே இருந்தீங்க. உங்க அம்மா அப்பா பார்த்தானே எல்லாம் என்ன மறைக்கணும்னு தோணிடுச்சுல.
ஷோ ஏன் சத்யா புரிஞ்சுக்க மாட்டேங்க.
இல்ல இப்ப நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு நினைக்கீங்க? ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணி அப்படியே பொம்மை மாதிரி கிளம்பி நிக்கணும், அவ்வளவு தானே? என்ன பத்தி யோசிச்சீங்களா? இல்ல என்ன பத்தி கொஞ்சமாவது யோசிச்சீங்களான்னு? உங்க அம்மா அப்பா வாங்கன்னு கூப்பிட நீங்க என்ன சொல்லிருக்கணும்? வேண்டாம் நான் இப்போ வரலாமா, கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு அப்புறம் கூட வர்றேன் அப்படின்னு நீங்க சொல்லணுமா வேண்டாமா? அந்தா சொன்ன உடனே அவங்க கூட துணி கடையில போய் துணி மாத்தியாச்சு, சாப்பிட்டாச்சு. உம் இப்படிதாங்க நீங்க இப்படிதான்.
ஷோ, உனக்கு என் சுச்சுவேஷன் புரியவே மாட்டேங்குது சத்யா. நீ என்னோட நிலைமை இருந்து பு- யோசிச்சு பாரு. திடீர்னு உங்க அம்மா அப்பா நிக்காங்க, உன்னை பாத்துட்டாங்க, நீ என்ன செய்வ? அவங்க எது சொன்னா நீ கேட்டுதானே ஆகணும். இல்ல முடியாது, இந்த அவங்களே பத்து பதினஞ்சு நாள் நம்ம பார்க்காம அப்பா ரொம்ப ஓவர் டிப்ரெஷன் ஆகி ஹார்ட் அட்டாக் கூட வந்துட்டு, அதுக்காக தான் அந்த ஊருக்கே வந்திருக்காங்க டாக்டர் ப்ரிஃபர் பண்ணி. மறுபடியும் நான் ஏதாவது சொல்ல போய் அப்பாவுக்கு மறுபடியும் உடம்பு முடியாம ஆயிட்டுனா?
அதாவது நம்ம ஒரு விஷயத்துல ஒரு முடிவு எடுக்காம நம்ம பேசுறது வேற. அப்படி உள்ளவங்கள நம்ம மைண்ட் டைவர்ட் பண்ணலாம், பேசினாலும் புரியும். இது வந்து ஒரு விஷயத்த நம்ம முடிவு பண்ணிட்டோம் போகணும்னு. அப்ப நான் எது சொன்னாலும் உங்களுக்கு தப்பா தான் தெரியும். அதுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு சொல்யூஷன் வச்சிருக்க தான் செய்வீங்க. சரி, பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. என்னென்ன நடக்கணுமோ நடந்துட்டு போட்டு, என்ன செய்ய.
சத்யா, என்னை மன்னிச்சிரு சத்யா, சாரி. அம்மா அப்பா வந்தோன்னா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அவங்கள எதிர்த்து பேசவும் முடியல என்னால. ப்ளீஸ்.
தள்ளி போங்க. நீங்க கிட்ட கூட நீங்க நின்னு பேசக்கூடாது, பாத்துக்கோங்க. என்ன செய்யணும் இப்ப உங்களுக்கு? உங்க வீட்டுக்கு வரணும், அவ்வளவுதானே. நான் ரெடி, எப்பவோ ரெடி. எவ்வளவு தூரம் நம்ம பையனை உருட்டி மிரட்டி வச்சிருக்கான். தாங்கு தாங்குன்னு மகாராணி தாங்கணும் போல இருக்க எந்த விஷயத்துக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. சந்தோஷ் கிளம்பி வச்சப்பா. சத்யா அக்கம் பக்கத்துல சொல்லிட்டு வா.
ஆ சரிம்மா, இந்த பக்கத்து வீட்டுல சொல்லிட்டு வர்றோம். ஆ, கிளம்ப வேண்டியதாம்மா.